சின்ன மருமகள் தொடரில் தலைவர் ஃபேமிலி எல்லாம் கிளம்பிட்ட நிலையில் தமிழ் பழையபடி அந்த கார் செட்டுக்கு போகிறதா சொல்லிட்டு சேதுக்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. கிச்சனில் இருக்கிற மலரையும் கூப்பிடுறாங்க. மலர் தயக்கத்தோட ஒரு மாதிரி நிற்கிறா. அந்த நேரத்தில் வர்ற ஈஸ்வரியும் அவங்க மகளும், என்ன இங்கேயே டேரா போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? சொகுசாக தூங்குனீங்க ஏசி ரூமில், போகிறதா மனசு வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் பேக்கோட ரெடியாக தான் இருக்கிறோம் அப்படின்னு தமிழ் சொல்கிறா. அப்போ இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, நிரூபிக்கலைன்னா மலர் ஒரேடியாக டைவர்ஸ் பண்ணிவிட்டு போயிடணும் அப்படின்ற மாதிரி ஈஸ்வரி சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் ஒரு நாள்னு சொல்கிறீங்க? இன்னும் 24 மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே மலர் மேலே எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு தமிழ் சவால் விட்றாங்க. தமிழோடு வந்து காசெட்டில் உட்காந்துருக்குறாங்க மலர். அவங்கக்கிட்ட அக்கா தண்ணி குடிக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எதுவுமே அவங்க காதில் உழுவுல, ஏதோ சிந்தனையில் இருக்கிறாங்க. பிறகு சரிப்பா சரியாகி ரொம்ப சோகமாக இருக்கிறாங்க. என்னன்னு கேட்குறதுக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கண் கலங்குறாங்க மலர். எதை பற்றியே நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன் ஒரு நாள்னு சொல்கிறீங்க, 24 மணி நேரம் இருக்குது, அதுக்குள்ளே எப்படியாவது ஏதாவது பண்ணி உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு நிரூபிக்கிறேன் அப்படின்னு மலருக்கு தைரியம் சொல்கிறாங்க தமிழ்ச்செல்வி.